அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோதிடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இப்போ நம்ம கடன் சார்ந்த பிரச்சனை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தா மீன லகினம் மீன ராசி உள்ள நபர்கள் கடன் பெரும்பாலும் இந்த மீன லகினக்காரங்களும் சரி மீன ராசிக்காரங்களும் சரி தேவைக்கு மட்டும் கடன் வாங்கலாமா வேணாமான்னு நல்லா யோசனை பண்ணி தான் அவங்க எல்லா காரியத்திலையும் இறங்குவாங்க. ஆனால் வாங்கிட்டாங்கன்னா எப்படியாவது அந்த கடனை வந்து நம்ம வந்து பணம் கட்டிடணும்னு எண்ணம் அவங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும் தவிர குறைவாக இருக்காது. அதுக்கோசரம் தன்னுடைய பொருளாதார நிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா மேன்மைப்படுத்துறதுக்கு தான் அவங்க அதிகமாக ஆசைப்படுவாங்க. தொழில் மூலமாக தான் எல்லாத்துக்குமே பொருளாதார நிலைகள் வரும். அப்போ அந்த தொழிலை கடுமையாக வந்து போராடி சுய தொழிலாகட்டும் வேலை வாய்ப்பாகட்டும் எதுவாக இருந்தாலும் அவங்க கடுமையாக போராடி வந்து பணம் பொருளாதார நிலைக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் சிக்கனத்தை பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மீனராசிக்கு இயல்பாக உண்டு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஆச்சுங்களா. அப்போ குடும்பத்துக்கு இந்த லெவலில் தான் நம்ம கொண்டு போக முடியும் அப்படின்னு இயல்பாக அவங்க வந்து பிறப்பின் நோக்கத்திலேயே அவங்க வந்து அவங்க மனசால தைச்சி வச்சுருப்பாங்க. அப்போது ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய, அதாவது இவங்க தனிப்பட்ட முறையில் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் குடும்பத்துக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு தான் குடும்பம் கொஞ்சம் தாழ்மையே இருக்குது, கொஞ்சம் உயர்த்து கொண்டு போகணுமே அப்படின்ட்டு அவங்க எடுக்கிற சில விஷயங்கள் ஜெயமாகும், சில விஷயங்கள் தோல்வியடையும். அதில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயலையும் நல்ல திறமையை தான். ஆனால் இதில் விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கோட்டை விட்டுருவாங்க. அப்போ கடன் வாங்கிட்டோம், கடன் திருப்பி கொடுக்கணும், அது விடாமுயற்சியாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் பொருளாதார நிலைகள் எனக்கு சரிவாக இருக்குது, மேன்மையாக இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண் பெண் நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் கடன் ஒரு நம்பிக்கை பாத்திரத்தில் நான் கடனை கொடுத்துட்டேன். ஆனால் அந்த கடன் எனக்கு திரும்பி வருமா வராதா அப்படின்ட்டு அவங்களா வந்து இப்போ எப்படி வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்களோ கேட்டவங்களே எனக்கிட்ட கொண்டாந்து திரும்பி பணம் கொடுக்கணும் அப்படின்னு எண்ணம் அவங்க இயல்பாகவே உண்டு. வாங்கிட்டு போன நபர்கள் மீண்டும் அவங்ககிட்ட வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருந்தாலும் அப்போ வந்து பணம் இவங்க கொஞ்சம் வீர தீரமாக கேட்க மாட்டாங்க. பணத்தை பணத்தை கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு ஒரு கம்பீரமாகவும் ஒரு ஆணத்தோட கேட்க மாட்டாங்க. ஏங்க பணம் வாங்கிட்டீங்க, கொஞ்சம் பார்த்து கொடுங்களே, எனக்கும் கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் வேலை இருக்குது, இந்த பணத்தை வச்சு தான் அந்த வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நயந்து கேட்கக்கூடிய தன்மை இந்த மீனராசிக்காரங்களுக்கு உண்டுன்னா உண்டு. சரி, இப்போது சூழ்நிலை சந்தர்ப்ப சூழ்நிலையே ஏதாவது ரூபத்தில் கடன் பெற்றுட்டாங்க, அதை கடன் வாங்கிட்டாங்க, அல்லது ஒரு நம்பிக்கை பாத்திரமாக பணத்தை இவங்க கை மீறி போய்விட்டது. இப்போ இவங்க சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் எந்த தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அந்த கடன் சார்ந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எந்த தெய்வத்தை இவங்க கெட்டியாக பிடிக்க வேண்டும், அப்படி பிடித்தால் எப்படி விரைந்தோடி வர வேண்டும் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரே தெய்வம் வீரபத்திரர். செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறு டு ஏழு இல்லை மத்தியான வேளையில் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரையில் அல்லது புதன்கிழமை வரக்கூடிய, அது சித்திர நட்சத்திரம் புதன்கிழமை வரக்கூடிய நாட்களில் வீரபத்திரை பிடித்தால் இவங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனை நல்லபடியாக அமையுமா? அமையும். கடன் கொடுக்கவும் முடியும். கடன் கொடுத்தவங்க திரும்பி கடனை பணத்தை மீண்டும் பெறவும் முடியக்கூடிய சூழ்நிலை இந்த மீனராசிகளுக்கு யார் மூலிமா முடியும்னா வீரபத்திர வீரபத்திர மூலமாக தான் முடியும். மீண்டும் இனித ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.